சோதனை வருகிறதெல்லாம் நமக்கு நன்மைக்கு என்று நான் எண்ணுவேன். தங்கம் அடிபட்டால் அணிகலமாகும். நான் வள்ளிமலையிலே ராஜகோபுரம் கட்டுறேன். அதுக்கு அஸ்திவாரம் போடுறதுக்காக பல தகுதி உள்ளவர்கள்லாம் வரச்சிட்டு, அப்போது சிதம்பரத்திலே முதல் நாள் எனக்கு சொற்பொழிவு. அந்த சொற்பொழிவு முடித்து கொண்டு வந்து கடலூரிலே ட்ரெயினை பிடிச்சேன். அது ஒன்றரை மணி நேரம் தாமசமாக விழுப்புரம் போச்சு. விழுப்புரம் வண்டி போயிடுது. நான் காட்பாடிக்கு போய் அந்த வள்ளிமலைக்கு இப்போ வள்ளியம்மா அவதாரம் பண்ண இடம் வள்ளிமலை, ரொம்ப முக்கியமான ஸ்தலம் வள்ளிமலை. எம்பெருமான் திருவடி பலகாலம் தோய்ந்த இடம். அப்போ இந்த வண்டி போகிறதுக்குள்ளாக அந்த வண்டி போயிடுது. எனக்கு சொல்ல முடியாத துன்பம், ரொம்ப வேதனைப்பட்ட அம்மா உன்னுடைய திருப்பணிக்கு வரனே, இப்படி வண்டி தொடர்பு விட்டு போச்சு, என்ன செய்ய முடியும்? அது மலையடிவாரம், தந்தியும் கிடையாது.